வாவ், ஜின்சுன் சிம்ப்ளா. இது என்னன்னு தெரியுமா உனக்கு?
உங்களை மாதிரி ஒரு புழு, தாதா புழு. அமரை 1000 புழுவை ஒரு தொட்டில கொட்டினோம்னா அது ஒன்ன ஒன்று சாப்பிட்டுட்டு கடைசியில ஒரே ஒரு புழுவா மிச்சப்படுமா. எத்தனையோ எதிரிங்களை அழிச்சிட்டு இப்போ நீங்க நம்பர் 1 தாதாவா இருக்கீங்கல்ல, அந்த மாதிரி.
உங்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாதா?
ஒன்னே ஒண்ணுதான், என் மரணம். அது உங்க கையால தான். நான்
ஹே, what is this? நீங்க எனக்கு எல்லாமே நல்லது தானே பண்ணிருக்கீங்க, நான் ஏன் உங்களை க்ளோஸ் பண்றேன்?
நீங்களும் இது வரைக்கும் எனக்கு நல்லது தான் பண்ணிருக்கீங்க. ஆனா இப்ப நான் பண்ண போற ஒரே நல்லது, ஏன் சிரிக்கிற?
நீ நிச்சயம் பத்ரிய க்ளோஸ் பண்ணிடுவ.
ஏன் வர சுட்டீங்க?
நீ ஏன் என்ன சுடல?
உங்க கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். உண்மையை சொல்லுங்க.
அவன் ஒரு கிரிமினல்.
அப்ப நீங்க?
நான் போலீஸ்.
இன்னுமா?
ஆமாண்டா.
ஹலோ ஹலோ.
ஏய், பார்த்தல பார்த்தலடா, நான் டென்ஷன் ஆகாத பார்த்தல?
இல்லையே சார்.
அப்புறம் ஏன் பார்க்காத மாதிரி பாவலா பண்ற?
No sir.
Next நான் தானே பயந்து டென்ஷன் ஆனன்னு நினைச்சியா?
வேணாம் பத்ரி, வேணாம் பத்ரி சார்.
கூட இருக்கிறவங்களையே க்ளோஸ் பண்றானே ஒழிய அந்த ரவுத்தர்னா ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறானே.
ஏய், என்ன சொல்றான்னு கேளு.
சொல்லு.
அந்த கேக்குறேன், நீ வந்து என்ன கடுப்பேத்துறியடா. அவங்ககிட்ட சொல்லிட்டா
சார் உங்களை கெட்ட வார்த்தையில் திட்டுறான் சார்.
ரோஷம் இருக்கா பார்த்தாலும் உங்க அம்மால நான் ஆவியா வந்து
அதை வச்சுட்டு சும்மா இருந்துக்கலாமா?
அவன் தானே வீக்காக்குறானா? நீ வேற. பத்ரி நான் யாருன்னு காட்டுறேன். அடுத்து ரௌத்ரனையும் உன்கிட்ட அனுப்புறேன். எப்படி கொன்னன்னு அவனையே கேட்டுக்க.
கண்ணீர் அஞ்சலி. அமரர் சிவராஜ் அவர்களின் பூத உடல் இன்று மாலை.
பூத உடல்னு சரியா தான் போட்டிருக்கானுங்க.
யோ, உள்ள வந்து உட்கார்ந்து தொலையா. இந்தா. எங்க அவன் கூட வந்த ஆளு?
யூரின் பாஸ் பண்ணிட்டு வர்றான்னு போனான், ஃபெயில் ஆயிட்டான் போல இருக்கு. இன்னும்
ஜோக்கு வேற என்ன வேணும்?
சரி, எனக்கு ஒரு லாஜும் அவனுக்கு ஒரு சுமாலும், அவனுக்கு சுமாலே போவோம். வாகிச்சா
பாடுங்க.
பெருசு, இன்னைக்கு ஒரு ரோஸ் கொஞ்சம் ஓவரா தான் இருக்கு.
ஏன் என்னப்பா சொல்ற?
வேஷ்டி கட்டினா ஜட்டி போடணும், இல்லை கொஞ்சோண்டு கோமணமாவது கட்டணும்.
செத்த கிளிக்கு கூண்டம் இருக்குப்பா.
இதோ நான் கட் பண்ணி கூப்பிடுறேன்.
பில்ல நான் கொடுக்குறேன்.
பெருசு பில்லு நான் தான் கொடுப்பேன்.
சேர்றானுங்க பாரு.
நான் தான் பில்லை கொடுப்பேன்.
பில் கிளின்டனோட சரக்கு அடிச்சா கூட பில்லை நான் தான் கொடுப்பேன்.
அப்படி நீ பில்லை கொடுத்தா உன் பல்ல நான் தான் உடைப்பேன்.
அப்படி நீ கொடுத்தீன்னா உன் பல்ல நான் உடைப்பேன்.
எனக்கு தான் பல்லே இல்லையே ஐயா.
பல்லு இல்லாத நீ என்னத்துக்கு பில்லை கொடுக்குற?
மயிரே இல்லாத மண்டக்கார நீ எதுக்கு பில்லை கொடுக்குற?
வேணாம், எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது.
அதான் உன் பொண்டாட்டி இந்த ஓனரோட ஓனதுலயே தெரியும்.
பில்லு நான் விட மாட்டேன்டா.
பில்லை மட்டும் கட்டியா புடிச்சுக்கோ, ஆனா பொண்டாட்டிய விட்டு.
பில்லு நான் தான் கொடுப்பேன்.
நீ எப்படிடா கொடுப்ப? நீ அவன் பொண்டாட்டிய வச்சிருக்கிறதால அவனுக்கு சப்போர்ட்.
அவனே இருக்கிற.
நான் எங்க இழுத்தேன்?
இல்ல நான் தான் கொடுப்பேன். இல்லை நீ கூட பொலி போட்டுருவேன்.
இந்த வார என் சர்வீஸ்ல எங்கெல்லாம் சாப்பிட்டுருக்கணும் அங்கெல்லாம் நான் தான் பில்லை கொடுத்துருக்கேன்.
வேற
வேணா வேஷ்டி அவுத்து போட்டு சத்தியம் பண்ணவா?
வேணா, அந்த கன்றாவிக்கு நீயே பில்லை கொடு.
இந்தாப்பா பில்லு.
நமக்கு பணம் மிச்சம்.
இந்தா, நான் சொன்ன மாதிரி பில்லை நான் கொடுத்துட்டேன். இப்ப துட்டா நீ கொடு. யாரு யாரு வேணாங்கிறா? ஏன்பா டிப்ஸுக்கு சில்லறா இருக்கா? ஏன்னா எப்போ பில்ல மட்டும் நான் தான் கொடுப்பேன்.
டேய், அவனை தள்ளிட்டு போடா. என் முன்னாடி மட்டும் தள்ளிட்டு போனல.
நம்ம கௌரவத்தை நாம விட்டு கொடுக்க முடியுமா?
அதுக்கு ஏன் நடுவுல எங்க ஒரு ஒருத்தன் அடிக்கிறீங்க?
Do you love me?
வேற வேலை இல்ல.
உன்னை போய் லவ் பண்ண பாரு. பட் I love you டா. ஹாய் குட்டி, what's your name? Monica. Good, that's very cute.
யாரோட செல்போன் விழுந்துருச்சு பாருங்க.
செல் யாருதுன்னு கேளுங்க.
ஹலோ, இது உங்க செல்லா?
இந்த மொபைல் யாருதுன்னு கேளுங்க.
இது யாரோட போன் கேட்டு அப்படியே பாஸ் பண்றீங்களா?
சாரி சார், எங்களுது இல்ல சார்.
என்ன பண்றதா? அடுத்த முகூர்த்தத்திலேயே அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைங்க.
Okay sir.
Idiots, அள்ளிட்டு வாங்கடா அவனை.
இது வேற மாதிரி இருக்கு.
அத பாரு.
இதுவும் இல்ல. Follow me.
You follow me.
Excuse me, உங்க செல் ஒரே ஒரு கால். Thanks.
ஐயோ, எங்க போய் சொல்றது? ஹாய், இங்க எங்க?
ஐயோ, எடுக்க மாட்டேங்கிறாங்களே.
ஹலோ, don't worry, நாங்களும் உங்களை தான் தேடிட்டு இருக்கோம். இங்க நாங்க இப்போ கார் பார்க்கிங்ல இருக்கோம். கீழே வந்துடுறீங்களா?
இதோ இப்போ வந்துடுறேன் sir. Thank you. Okay, thanks, thank you so much.
நாங்க இல்ல சொல்றோம்.
செல்போன் தானம்மா?
ஆமா Thank you, ரொம்ப thanks.
இதுவா பாருங்க. கூட வண்டியா?
Hi, I'm Vinita Vanindran, Thailand Chinkovoda personal secretary. I spoke to you on the phone, no? நாங்க பத்ரிட்ட கொடுத்த அசைன்மெண்ட்டை நீங்க முடிச்சு கொடுத்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
இந்த ஸ்லைடு சோப்பு விளம்பரம்லாம் போதும், மெயின் பிக்சர் பார்க்கலாமா?
By all means. This is for your conviction. அந்த மூணு பேரை நான் பார்க்கலாமா? For my confirmation. Hi hi Chinku, the confirmation is done. Yeah, 300 billion சவுகார்பேட்டைக்கு transfer ஆயிடுச்சு. நீங்க இந்த மூணு பேரையும் அங்க சேர்த்துட்டு உங்க பணத்தை நீங்க வாங்கிக்கலாம்.
உங்க செல்போன் ரிங் ஆகுது பாருங்க.
Badri calling. Hello.
Ah Suni Suni Sunita ஆ ஆ Vinitha.
sir. Vinitha sir.
அந்த மூணு பேரும் என் கைக்கு வந்துட்டாங்க. இதோ இங்க தான் உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
What?
Shock ஆக்கிறதுக்கு பதிலா ஒரு சாக்கு மூட்டையில 300 கோடியை கொண்டு வந்து கொடுத்துட்டு இந்த மூணு பேரையும் கூட்டிட்டு போக சொல்லுங்க. உங்க சிங்கம்.
Okay okay, I'll do that. International ஃப்ராடா இருக்கா?
அதான் பத்ரி, அதே பத்ரி. ஹலோ,
என்ன பங்காளி, எப்படி இருக்கீங்க?
ஏதோ உங்க புண்ணியத்துல இந்த 4 பேரோட சந்தோஷமா இருக்கேன் பங்காளி.
4 பேரா இல்ல 3 பேரா பங்காளி?
நாலாவதா தாய்லாந்துல இருந்து வினிதா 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 வனேந்திரன் ஒருத்தர் வந்திருக்காங்க.
வனீந்திரன்.
அங்கேயா?
என்கிட்ட இருக்கிற 3 பேர் உங்ககிட்ட இருக்கிறதா நீ சொன்ன பொய்ய அவங்க நம்பாம எவ்வளவு US டாலரை மாத்தணும்னா ஒரு 300 கோடி ரூபாய் பணம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நடுவுல ஒபாமா வச்சு நாங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
வாட்? நீங்க வாசிக்கிறது சாதாரண நியூஸ். இப்ப நாங்க போட போறது ஸ்க்ரோலிங்ல ஃபிளாஷ் நியூஸ். ஏய்.
Hello
Mercy.
Yes, I am very much here. என்ன வில்ல இவன்? அட்ரஸ் கொடுத்தா நானே வந்திருக்க மாட்டேன் இந்த இடத்துக்கு. இது நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ண சீன் தானே. என்ன யாராவது கிட்னாப் பண்ணி வச்சுக்கிட்டு உன்னை மிரட்டினாங்கன்னா சுட்டுடு சிங்காரம்னு நீ சொல்ல போறது இந்த முட்டாள்களுக்கு தெரியாதே. அது அப்படி அடங்கு. உன்கிட்ட இருந்த இந்த துப்பாக்கிய சுட்டது இப்போ எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கு தெரியுமா? ஆசைப்பட்டவன் கூட வாழ்ந்து அவனோட குழந்தைய சுமக்கிறது ஒரு நார்மல் பொண்ணோட வேலை. ஆனா நான் ஒரு ஸ்பெஷல் பொண்ணு இல்லையா? உன்கிட்ட என்ன ஸ்பெஷலா இருக்கோ அதை என் மனசுக்குள்ள கன்சீவ் பண்ணி. ஐயோ! I'm going to miss you, Pa.
Mercy.
But I love you.
I love you too.
Mercy. Mercy.
போச்சு, எல்லாம் போச்சு, போச்சு போச்சு போச்சு. இவன் செத்து போய் என்ன க்ளோஸ் பண்ணிட்டாடா. இவன் மட்டும் சாகலனா?
இன்னும் சாகலைன்னு சொன்னோம்னா?
பங்காளி, உன் சுட்டாலும் முழுசா சாக மாட்டேங்கிறா. இன்னும் எவ்வளவு நேரம் தாங்கும்?
உடனே வந்தா காப்பாத்தலாம்.
அந்த 3 பேரோட வந்தா காப்பாத்தலாம். வரியா? அதான்.
Hey, just obey Raudra's orders. That's what our boss told. What bothering us mean? Hmm?
Sir, Raudra வந்துட்டு இருக்கா சார்.
அதான் லவ். கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் ட்ரை பண்ணுவான்.
சார் ரிங் போகுது சார்.
என் மானம் 3 பார்ட்டா வந்திருக்கு பாரு.
ஹலோ.
பாக்குற பார்வையே கொஞ்சம் டேஞ்சரா இருக்கு.
மெர்சிய மேல கொட்டிடுவாங்கடா. She is not picking up the phone.
எங்க பாஸ் லைன்ல இருக்கார்.
என்னமா?
He wants to talk to you.
இப்ப எல்லாரும் நம்ம லைனுக்கு வந்து தானே ஆகணும்.
நான் தான் அப்பவே சொன்னேன்.
Singyo. Yeah, they're all with me. So when are you going to transfer the money? Huh?
Call you back. Now you understand who is number one, huh? Hey, in your finger and sit in one corner. Hey, Fernandez, சவுகார்பேட்ல இருந்து நம்ம பணம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதான்னு செக் பண்ணு. Hey hey hey,
இன்னைக்கு கதை க்ளோஸ் தான்.
Hey hey, everyone, drop your gun.
What are you looking at? Just do what I'm saying.
உங்களுக்கு வேற தனியா சப்டைட்டில் போடணுமா? வீசுங்கடா கண்ண வெளிய.
சார், பொட்டுன்னு சுட்டுருங்க. Come on.
ஏய் போடுறா.
சரி, எனக்கு என்ன?
ஏன்டா ஷாக் கொடுத்து என்ன சாகடிக்கிறீங்க?
You are an eccentric, but his plans of action are excellent. You better lick his shoes and learn the techniques to be number one.
Mercy வேணாமா?
வேணாம் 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 வேணாம்
Drop your guns. No, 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 no. Throw your guns. Throw it. Hey, Raudran, இங்க பாருடா. பத்ரியோட பவர் பாத்தியா? கண்ண கீழ போடு. போடு கண்ண. ரிஸ்க் எடுக்காத. இவள சுட்டா என்ன நடக்கும் தெரியுமா? கண்ண கீழ போடு, இல்லனா இவள சுட்டுடுவேன். போடா.
No, Rajan.
கீழ போடுன்னு சொன்னேன். போடா. இவங்க மூணு பேரும் 300 கோடி இல்லடா. என் மானம் மரியாதை போச்சு. ஒண்ணும் இல்ல, இனி ஒண்ணும் இல்ல. டேய், நம்பர் 1 இருந்து என்ன நாசமாக்கிட்டியேடா. என்னைய சுட்டுடு, என்னைய சுட்டுடு.
சாகணும்னு ஆசை வந்துருச்சு.
அதுக்கு முன்னாடி ஒண்ணு நான் கொல்லணும்.
ஏண்டா, ஏன் உனக்கு ஏன் இந்த கொலவெறி? என்னடா உன் பிளாஷ்பேக்?
நீயே யோசிச்சு பாரு.
எப்படி எப்படி இது வரைக்கும் நூத்துக்கணக்கான மர்டர் பண்ணிருக்கேன், ஆயிரக்கணக்கான கிரைம் பண்ணிருக்கேன். இதுல இந்த ரௌத்ரான் யாருன்னு தெரியலையே.
இந்த ரௌத்ரன் யாருன்னா கிரிமினல்களுக்கு
இந்த ரௌத்ரான பத்ரி பத்தி உனக்கு தெரியாது. Hello, hello, can you hear me? Send the helicopter. Quick! This is Badri here. Helicopter! இந்த போதை உன் மண்டையில ஏறிச்சுன்னா நீ பாதி பணம் ஆயிடுவேன். மீதிய நான் யாரு நான் ஆக்கிடுவேன்.
பாத்தீங்களா? பாத்தீங்களாடா? நான் யாருன்னு இப்ப தெரியுதா? Come down, come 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 down. Ladder, ladder, ladder please. அதான். ஏய் ஏய் ஏய்,
பத்ரி பத்ரி, அங்க பாரு பத்ரி, ரவுத்ரன் பின்னாடி நிக்கிறான். திரும்பி பாரு பத்ரி.
நான் பத்ரி இல்லடா, ரௌத்ரன்.
ஐயோ, அடிச்சு அடியில மென்டல் ஆயிட்டியா பத்ரி?
ரௌத்ரன் நான் கிரிமினலோட
ஏ மென்டல், எங்களுக்கு என்ன பண்ற?
யமன். Rudran, Rudran the great.